உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
Kumbam அப்படின்னாலே கலசம், கோபுர கலசம் இல்லையா? அப்போ அதுக்கு உண்டான மரியாதை அதெல்லாம் இவங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், மரியாதை உண்டு. கும்பம் அப்படிங்கிறது கலசத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் இந்த கும்ப லக்னத்தில் இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு நல்ல இவங்களோட முயற்சிகள், இவங்களுடைய திறமைகள் மூலமாக நல்ல ஒரு பிரசித்தி நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். தனஸ்தானமே சுகஸ்தானமாக மாறுறதுனால வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களும் இவங்களுக்கு ஈஸியாக இவங்க ஏற்படுத்திப்பாங்க. ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும்.
கும்ப லக்னம் மேம், இந்த கும்ப லக்னத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி எப்படிலாம் இருக்கு மேம்?
கும்ப லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷனுடைய பதினோராம் இடம்.
ம்
ஸோ இவங்க லக்னமே லாபஸ்தானமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஆசைப்பட்ட அத்தனையும் இந்த இயற்கை அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது.
ஓகே.
கும்பம் அப்படின்னாலே கலசம், கோபுர கலசம் இல்லையா? அப்போ அதுக்கு உண்டான மரியாதை அதெல்லாம் இவங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், மரியாதை உண்டு. அதே மாதிரி கும்ப லக்னத்தில் யாரான ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் கூட அவ்வளோ நல்லதான். ஏன்னா நமக்கு எல்லா விஷயங்களும் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கும்பம் அப்படிங்கிறது கலசத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் இந்த கும்ப லக்னத்தில் இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வந்து பழைய சோறு சாப்பிட்டாங்களா, பால் பாயசம் சாப்பிட்டாங்களானே தெரியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இமோஷன்ஸை காமிச்சிக்க மாட்டாங்க பெருசாக. ஆனால் நல்ல மனிதர்கள், வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நல்ல ஒரு பழக்கத்துக்கு ஒரு நல்ல மனிதராக இருப்பாங்க. இரண்டாம் இடம் மீனம்ங்கிறது காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடம்.
ம்
அப்போ அது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ இவங்க சம்பாதிக்கிறது எல்லாமே இவங்க கையை விட்டு போயிட்டே இருக்கும். குடும்பத்துக்காகவே செலவு பண்ண பிறந்தவங்க தான் இந்த கும்ப லக்னக்காரங்க. ஏன்னா ரெண்டு பன்னெண்டுங்கிற காம்பினேஷன், சம்பாரித்து சம்பாரித்து குடும்பத்துக்காகவே செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அவங்களுக்கு அப்படி. ஆனால் அதுக்கு தகுந்த வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது ஜலராசிங்கிறதுனால முழு பலனை கொடுக்கக்கூடிய ராசி தான் அந்த ஜலராசி. மூன்றாம் இடம் காலச்சக்கரத்தின் தலைமை, ஒன்றாம் இடம் mesham. அப்போது இவங்களுக்கு நல்ல இவங்களோட முயற்சிகள், இவங்களுடைய திறமைகள் மூலமாக நல்ல ஒரு பிரசித்தி நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும்.
இவங்களுடைய நாலாம் இடம் காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனஸ்தானமே சுகஸ்தானமாக மாறுறதுனால வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களும் இவங்களுக்கு ஈஸியாக இவங்க ஏற்படுத்திப்பாங்க.
Okay.
ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அண்ட் அங்கே வந்து சந்திரன் உச்சமாகக்கூடிய வீடு, நாலாம் இடம்ங்கிறது குடும்பம் இல்லையா? அப்போ நிறைய விருந்தாளிகள் வந்து போவாங்க இவங்க வீட்டுக்கு. And அம்மா வந்து நல்லா சமைச்சு போடுவாங்க.
Okay.
ஏன்னா சந்திரன் உச்சம் மாறாரு, சுக்கிரன் வீட்டில் சந்திரன் உச்சம். அப்போ சமையல் சாப்பாடெல்லாம் எப்போவும் இவங்க வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய விருந்தாளிங்க வருவாங்க, நல்லா சமைச்சு எல்லாருக்கும் போடுவாங்க. அந்த விருந்தோம்பல் அப்படின்லாம் நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம். ஸோ இவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து நல்ல அறிவாளி. ஏன்னா அந்த புத்திரஸ்தானம் அஞ்சாம் இடம் மிதுனம்ங்கிறது காற்று ராசி, புதனுடைய வீடு. அப்போ குழந்தை வந்து நல்ல புத்திசாலியாக இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட் குழந்தையாக இவங்களுக்கு பிறக்கும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். அப்போது சுகஸ்தானமே இவங்களுக்கு ஆறாம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
Okay.
ஏன்னா சுகம் அப்படிங்கிற இடம் வந்து ஆறாம் இடமா ருணரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறதுனால எஸ்பெஷலி இந்த கடகம்ங்கிறது வந்து இந்த செஸ்ட் ஏரியா, லங்ஸு, ஹார்ட்டு, இந்த வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா, இது மாதிரியான சங்கடங்கள் இவங்களுக்கு இருக்கும். காமனாக இருக்கும், எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தாயாருடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதும் இருக்கும். ஏன்னா ஆறு வந்து நாலாம் இடமா இருக்கிறதுனால அது மாதிரி ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா கடன் வாங்கி வீடு வாங்குவாங்க. ஆறாம் இடம் கடனுக்கும் சொல்லுவோம் நம்ம, அது மாதிரியான ஒரு சூழல் வரும்.
Okay.
ஏழாம் இடம் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமா இருக்கிறதுனால ஐந்துங்கிறது காதல், ஏழுங்கிறது திருமணம். அப்போ இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காதல் திருமணம் தான் நடக்கும். கும்பத்தில் ஒருத்தவங்க பிறந்தாச்சுனாலே பிறந்த உடனே சொல்லிடலாம் அவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம்.
Okay.
ஆனால் லவ் மேரேஜாக இருந்தாலும் அது ஒரு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமணத்தை அவங்க பண்ணிப்பாங்க. அந்த திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது நல்ல ஒரு பேர் புகழ் அதெல்லாம் கிடைக்கும். அண்ட் இவங்களுடைய எட்டாம் இடம் காலபுருஷனின் ஆறாம் இடம். ஆறு எட்டு காம்பினேஷன் திரும்பவும் நம்மளுக்கு அவஸ்தைன்னு தானே சொல்கிறோம்.
ம்.
ஸோ நோய்வாய்ப்பட்டாலும் இது தீராத நோயாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு இவங்களுக்கு.
ஓகே.
அதாவது ஒரு வியாதி அப்படின்னு வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய க்ரானிக் டிசீஸாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் அவங்க உடல் நலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, அதை கவனிக்கணும்.
ஓகே.
இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம். அப்போது மாரகஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம் இல்லையா? அப்போது தகப்பனார் அப்படிங்கிறவர் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் அவர் தாங்கி பிடிப்பார். ஸோ தகப்பனார் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு நல்லது ஆக்சுவலாக. இப்போ அங்கே மகரத்தில் வேறு விதமாக சொன்னோம், இங்கே கும்பம்னு வரும்போது தகப்பனார் இருக்கும் வரை இவர்களுக்கு இவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் அவர் தாங்கி பிடிப்பார் அவர். அதனால் அப்பாவை வந்து இவங்க நல்ல சந்தோஷமாக வச்சுக்கிறது இவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களுடைய பத்தாம் இடம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம். அப்போ உத்தியோகம் பண்ணுற இடத்துல இவங்களுக்கு சில சங்கடங்கள் வரதான் வரும். சுய தொழில் இவங்க பண்ணவே கூடாது. ஏன்னா சுய தொழில் அப்படின்னு வந்தாச்சுன்னா அந்த எட்டாம் இடமா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓகே
அப்போ ஏதான தகாத ஒரு தொழிலில் போய் இறங்கி காசு நிறைய வருதுன்னு சொல்லி யாராவது வந்து இவங்களை டெம்ப்ட் பண்ணி ஏதான இல்லீகல் பிஸ்னஸோ இல்லை சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை பண்ணி அதில் போய் மாட்டிப்பாங்க. அதனால் இவ கும்பத்தில் பிறந்தவங்க கூடிய மட்டும் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உத்தியோகம் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு சங்கடங்கள்லாம் வரும். அதனால் இவங்கெல்லாம் மோஸ்ட்லி வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது நல்லது.
ஓகே
ஓகே, அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலபுருஷனும், இவங்களுடைய பதினோராம் இடம் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால நல்ல பாக்கியஸ்தானமே லாபஸ்தானமாக ஆறதுனால தகப்பனார் வழியில் ஏதான நல்ல ஒரு லாபமோ பாக்கியமோ அதெல்லாம் இவங்களுக்கு உண்டு.
ஒன்பதாம் இடம்.
அண்டு இது தொலைதூர பயணங்கள் மூலமாக லாபம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இதுவும் ஒரு சிறந்த அமைப்பு தான் இவங்களுக்கு. ஒன்பது பதினொன்று காம்பினேஷன் சூப்பர். அதுக்கப்புறம் இவங்களுடைய பன்னெண்டாம் இடம் காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம்.
பத்தாவது.
அப்போ வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு இவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக நிறைய காசு சம்பாதிக்கலாம். எப்படி இருந்தாலுமே இவங்க வெளிநாடு போனால் கூட ரொம்ப காலம் அங்கேயே இருக்க முடியாது.
ஓ
இவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனை வந்து திரும்ப தாய்நாட்டுக்கு வர மாதிரி ஒரு சூழல் வந்துடும் இவங்களுக்கெல்லாம். அதனால் கொஞ்ச நாள் போய் இருந்து சம்பாரிச்சுட்டு வரலாம். அதுதான் இவங்களுக்கு இயல்பாக இருக்கும்.
ஓகே
மொத்தத்தில் இது ஒரு நல்ல அமைப்பு தான். அண்ட் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அகெயின் லக்ஷ்மி நாராயணன், மகாவிஷ்ணு, அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டால் சிறப்பு.
ஓகே.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.